மன்னிக்கணும் சிறப்புரை வழங்க வடக்கு பிற்போக்கு தெற்கு முற்போக்கு பெரியார் அவர்கள் நேராக பார்த்ததில்ல அதனால் அம்பேத்கர் அவர்களையும் நம்ம நேராக பார்த்ததில்லை ஆனால் இரண்டும் சேர்ந்த கலவையாக எழுச்சி தமிழர் தலைவர் தோல் திருமாவளவன் அவர்களையும் நாங்கள் பார்க்குறோம் எல்லோருமே ஃபோன் பண்ணோடனே நீங்களா நீங்களா அப்படின்னு நல்ல வேலை ஒரு நாம் தமிழ் கட்சிக்காரன் அவனும் இல்லைன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் தனியாக வாங்கலை அப்படிம்பாங்க அது ஏன் தனியாக கூப்பிட்டுறேன் பட்டோம்னாங்க தனியாக கூப்பிட்டு கொண்டு போய் காதுக்குள்ளே என்னுடைய காதுக்குள்ள அவருடைய வாயை விட்டு பார்ப்பில் வாயை விட்டு சொல்லுற நான் நாம் இருந்தேன் இப்போ வெளில வந்துட்டேன் அப்படின்னு பார்ப்பில் இது நல்ல விஷயம் தானேங்க அப்படின்னாக்கா அப்போ ஒரு நாலு பேர் இருக்கும் பொழுது நான் முன்னாடி வெளில வந்துட்டாப்புல முன்னாடி நாம் இருந்தேன்னு பொது வழியில் சொல்கிறதுக்கே அவங்க கூச்சப்படுறாங்க என்னுடைய பேரை அவர் சொல்லும் பொழுது கை தட்டின அந்த பதிமூணு பேருக்கு மட்டும் நான் நன்றி சொல்லி கடமைப்பட்டுருக்கேன் கண்டிப்பாக அவங்களுக்கு பேடிஎம்மில் வந்துடும் கவலைப்படாதீங்க இந்த விழா ரொம்ப குறுகிய காலத்தில் தான் இந்த கருத்தரங்க நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி எனக்கா ஒரு சரியான ஒரு வாய்ப்பு அம்பேத்கர் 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 இட்ஸ் இட்ஸ் ஃபேஷன் அப்படின்னு சொன்னோன்னே ரைட்டு சிக்கி டாப்ல ஓடுறா கருத்தரங்கத்தை மண்டபம் கிடைக்குதே இல்லையா கருத்தரங்க டேட்டா பிக்ஸ் பண்ணி நீ ஆளு வர்றாங்களே இல்லையோ நாம உட்கார்ந்து பேசுறோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த கருத்தரங்கத்தை நாங்க நடத்தணும்னு முடிவு பண்ணி அப்புறம் அந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் தோழர் தமிழ்ச்செல்வி மற்றும் தோழர் செந்தில்குமார் அவர்கள் அவங்க உடனடியாக அந்த மண்டபத்தை நமக்கு தந்தாங்க அதுக்கப்புறம் உடனடியாக எல்லாரும் ஃபோன் பண்ண உடனே எல்லாருமே தோழர்களாக இருக்காங்க ஃபோன் பண்ண பொழுது ஏங்க நீங்க மைனர் தானேங்க ஆமாங்க நீங்க நான் ஆடியோ சீட்டு போடுறவங்க நான் அவங்க ஃபாலோயர் தான் எப்போ வரணும்னு சொல்லுங்க ஆடியோன்னு சொல்லிட்டு அவர் தான் ஆடியோ கொண்டு வந்து போட்டது இப்படி எல்லோருமே ஃபோன் பண்ண உடனே நீங்களா நீங்களா அப்படின்னு நல்ல வேலை ஒரு நாம் தொழில் கட்சிக்காரன் அவனு நினைக்கிறேன் சங்கி அவனும் உள்ள அதனால நமக்கு நீட்டாக எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்க எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை தங்கியிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் டாக்டர் தோல் திருமாவளவன் அவர்களுக்கும் கருத்துரை சிறப்புரை வழங்க காத்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஆடி செந்தில்நாதன் அவர்களுக்கும் கருத்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய டேட்டா டைகர் இந்திரகுமார் தேரடி அவர்களுக்கும் இதை ஒருங்கிணைத்த மில்டன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் தனிப்பட்ட முறையில் நாங்கள் அழைத்ததின் பேரில் வந்திருக்கிற நிறைய தோழர்கள் இருக்காங்க தோழர் மருதேன் அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் ஜென்ராம் அவர்கள் அப்புறம் அண்ணன் வன்னியரசன்ன பாவலன் தோழர் ரஜினிகாந்த் தோழர் மோசஸ் வந்திருக்காரு இப்போ நிறைய டிபேட்டில் வீசிக்காவை சேர்ந்த மோசஸ் நல்ல கலக்கலக்குன்னு கலக்கிட்ருக்காரு ஸோ இந்த இடம் பெரியாரும் அம்பேத்கரும் அப்படிங்கிற தலைப்பில் உரையாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம எப்படியா இருந்தாலும் சுத்தி வளைச்சு அண்ணனுக்கு ரெண்டு மீதியே போட்டு சங்கிகளுக்கு நாலு மீதியை போட்டு சுத்தி கொண்டாந்து பெரியார் அம்பேத்கர்னு சொல்லி கட்டிடுவோம் அதனால் இந்த இடம் இந்த இடத்துல பெரியாரும் அம்பேத்கரும் அப்படிங்கிற தலைப்பு ரொம்ப கரெக்டான தலைப்பா அமைஞ்சிருக்கு எனக்கு இது வந்து ஏன் சொல்கிறேன்னா இந்த நகர் வந்து பெரியார் நகர் இந்த பெரியார் நகர்ல அம்பேத்கரின் பேரில் ஒரு கருத்தரங்கம் நடக்குது குறிப்பா அந்த நகர் பேர் பெரியார் நகர் ஆனால் சுத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ள இந்த நூறு பர்சன்ட் இடத்தையுமே ஒரு மூணு பர்சன்ட் தான் ஆக்குபை பண்ணி வச்சுருக்கு பெரியார் நகரை இப்போ இந்த மண்டபத்தை அவங்க இடம் வாங்கி கட்டும்பொழுதுமே ஏகப்பட்ட சிக்கலை அவங்களுக்கு எனக்கா கட் வாங்குகிற ஆள் யாருன்னு பார்த்துட்டு தர முடியாதுன்னு சொல்லிவிட்டாங்க இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு அதுவும் தலைவரை கூட்டு வந்து இங்கே போட்டோமா இந்த பின்னாடி ஏற்று விட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்கு வரான் பூரா இன்னைக்கு கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு கேஃபை போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்பான் வண்டி இங்க நீ போடுறாங்க அங்க நீ போடுறாங்க கேட்க மாட்டேங்களா ஒட்ட மாட்டேங்களான்னு சொல்லிட்டு இன்னாரும் ஒரு பத்து கம்ப்ளைண்ட் போயிருக்கும் இந்த சூழலுக்கு மத்தியில தான் நம்ம அதை நடத்திக்கிட்டு இருக்கோம் இப்போ பெரியார் அம்பேத்கர் இப்படி திறந்து பேசிக்கிட்டே இருக்கணுமா அப்படியே பேசிக்கிட்டே எப்போ பார்த்தாலும் ஏன் பெரியார் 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 பெரியார்னு பேசிட்டே இருக்கீங்க இப்போ பார்த்தாலும் ஏன் அம்பேத்கர் அம்பேத்கர்னு இருக்கீங்க வேற ஏதாவது பேசுங்க அப்படின்னு நாடாளுமன்றத்தில் பேசுவாங்க அதை விட்டுருவோம் ஆனால் நம்மகிட்டே ஒரு ஒரு மனநிலை வந்துடுவது இப்போ இங்க வரக்கூட விஜயின்னு ஒரு தொடர் ஒருத்தர் வந்திருக்காரு அவருக்கு ஐம்பத்தி ஒரு வயசு அவர் வந்து சிபிஎஸ்சி போர்ட்ல படித்ததான் வந்தோடனே அறிமுகப்படுத்திக்கிட்டார் ஐம்பத்தொரு வயசு ஆகுதுங்க நான் சிபிஎஸ்சி போர்டில் படித்தேன் ஆனா பெரியார் அப்படிங்கிற பேர் எனக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க தெரியும் உங்க சேனலை தான் பெரியார் அப்படிங்கிற பேரே தெரியும் அப்புறம் ஃபாலோ பண்ணணும் தான் இவர் இவ்வளவுக்கு அளவுக்குலாம் செஞ்சிருக்காரா இவர் தமிழ்நாட்டுல தான் வந்திருக்காரா இவ்வளவு ரிஃபார்மிங் நடந்திருக்குனாக்கா அதுக்கு இந்த பெரியார் அப்படிங்கிற மனுஷங்க காரணமா அப்ப என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத உங்க வீடியோவை பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் அப்ப ஐம்பத்தொன்னுனாக்கா ஆறு வருஷத்துக்கு முன்னாடினாக்கா நாற்பத்தி வயசில் வயசுல தான் அவர் தான் இருக்காரு அது இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்த ஒரு நபர் தான் அசிபிசி சிலபஸில் அது இல்லை அப்ப பெரியாருங்கிற பேரே அவருடைய காதுக்கு நாற்பத்தி ஐந்து வயதில் தான் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னாக்கா இதே மாதிரி எத்தனை நபர்கள் இருப்பாங்க அப்ப கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது இப்ப அம்பேத்கரும் பெரியாரும் அம்பேத்கரையும் பெரியாரையும் பத்தி நான் ஏன் பேசணும் பெரியார் நான் பிறப்பால் ஒரு சாதியார் இல்லைங்களா பெரியார் என்ன என்னுடைய சாதியை சார்ந்தவர் இல்லை சரி அம்பேத்கர் அம்பேத்கரும் என்னுடைய சார்ந்தவர் என்னுடைய சாதியை சார்ந்தவர் இல்லை அப்புறம் நான் எதுக்கு பெரியாரையும் அம்பேத்கரையும் பற்றி பேசணும் அப்படியே கட் பண்ணிட்டு வேதாரண்யத்துக்கு போவோம் சில வருடங்களுக்கு முன்பு வேதாரண்யத்துல அம்பேத்கருடைய சிலை அடிச்சு நொறுக்கப்பட்டுச்சு பெரிய இஷ்யூவாச்சு அப்ப அந்த அடிச்சு நொறுக்கின ஒரு மனிதரை வந்து இங்க சோசியல் மீடியால அம்பேத்கர் மீது பற்று கொண்ட பல நபர்களும் வந்து பல தோழர்கள் சோசியல் மீடியால வெளியில பேசும்போது அவனை தூக்கில் போட்டணும் அவனை அடிக்கணும் அந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு அந்த பற்றுல அவங்க நிறைய பேர் பேசுறாங்க அது ஆப்வியஸ்லி தவறுலாம் கிடையாது அந்த உணர்ச்சி குளம்புல நமக்கு அப்படி தான் தோணும் ஆனால் அதில் என்ன உண்மை அப்படின்னாக்கா ஏன் உடைக்கக்கூடாது அவன் அம்பேத்கர் சிலைய அம்பேத்கர் சிலையை அவன் ஏன் உடைக்கக்கூடாது கூடாது ஏன்னா அம்பேத்கர் தான் எழுதினவர் கான்ஸ்டியூஷன் எழுதும் போது என்ன எழுதினார் அவர் பிசிஆர் ஆக்ட்னு ஒன்று இருக்குங்க ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்தவன் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருடைய சாதியின் பேரை திட்டினாக்கா அவனுக்கு தண்டனை அப்ப பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தவர் இடைநிலை சமூகத்தின் சாதிய சாதியின் பேரை சொல்லி திட்டினாலும் அதே தண்டனை வரணும்ல ஆனால் அப்படி எழுதலையே அப்ப குறிப்பா அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கறதுனால அவர் பட்டியல் சமூகத்துக்கு ஆதரவானதாங்க சமம்னு நீங்க சொல்ல முடியும் அப்ப ரிசர்வேஷன் அவர் தானே கொண்டு வந்தது ரிசர்வேஷன் பிசிக்கு கிடையவே கிடையாது எஸ்சி பட்டியலில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் பாருங்க நான் நூத்துக்கு எண்பது மார்க் எடுத்திருக்கேன் எனக்கு வேலை இல்லை பாருங்க இந்த பட்டியல் சமூகத்தில் பிறந்தவங்க அந்த ரிசர்வேஷனை வச்சுக்கிட்டு நூற்றுக்கு இருபத்தி மூணு இருபத்தி மூன்றரை மார்க் எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போடுறாங்க இப்படிங்கிற மனநிலை தான் அவனுக்கு இருக்கும் உண்மையிலேயே இந்த மனநிலையில் இருந்தவன் தான் நானும் அப்போ உடைக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா நான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த மனநிலையிலிருந்து இந்த ஜாதியை இறுக்கத்திலேருந்து அம்பேத்கரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் எனக்கு ஒன்று புகட்டப்பட்டிருக்குல்ல அதை நான் அம்பேத்கரையும் பெரியாரையும் படித்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஜாதிய மனநிலையிலேருந்து நான் வெளில வந்தேன் அதுக்கப்புறம் தான் ரிசர்வேஷன்லாம் என்ன பிசிஆர் ஆக்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நானும் மனிதனா மாறணும்னு வச்சுக்கோங்க அப்ப இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்காதவன் சும்மா அந்த சிலை இருக்கு அப்படின்னு போய் அவன் உடைக்கல அவனுக்கு என்னன்னாக்கா இவர் நமக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான் இஸ் ஆல்சோ விக்டிம் அவன் விக்டிம் அவன் நான் அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்காம இருந்திருந்தா அந்த சிலையை நான் தாங்க உடைச்சிருப்பேன் அந்த இடத்துல இருக்க வேண்டியது நான் தான் ஊர் முழுக்க உள்ள அம்பேத்கர் சிலையை உடைக்கிறது நான் நானாக தான் இருந்திருப்பேன் அப்போ இதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு மனுஷனாக நான் மாறியிருக்கேன் இன்னும் அவங்க மனுஷனா மாறல அவங்களெல்லாம் மனுஷனாக மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது அப்படின்னு உணர்ந்ததுனால தான் அந்த ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து தொடர்ந்து இதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பலரும் வந்து எங்கேயாவது மீட்டிங் போகும்போது தொழர்கள் வருவாங்க வந்து கொஞ்சம் தனியாக வாங்கல அப்படிம்பாங்க அது ஏன் தனியாக கூப்பிட்றேன் பட்டோம்னாங்க தனியாக கூட்டு கொண்டு போய் காதுக்குள்ளே என்னுடைய காதுக்குள்ள வாயை விட்டுப்பாப்பில் வாயை விட்டு தொடர்றேன் நான் நாம் இருந்தேன் இப்போ வெளில வந்துட்டேன் அப்படின்பா இது நல்ல விஷயம்தானேங்க தானேங்க அப்படின்னாக்கா அப்போ ஒரு நாலு பேர் இருக்கும் பொழுது நான் முன்னாடி வெளில வந்துட்டாப்புல முன்னாடி நாம் தமிழரில் இருந்தேன்னு பொது வழியில் சொல்கிறதுக்கே அவங்க கூச்சப்படுறாங்க அவங்க வெக்கப்படுறாங்க அவங்க வேதனைப்படுறாங்க ஏன்னா இவ்வளோ பெரிய துரோகத்தை நம்ம செஞ்சுட்டோமே நம்மளை ஈஸியாக அண்ணன் மிளகா அரிசிட்டாப்புலையே நமக்கே தெரியாமல் சில மேஜிக் காமிச்சிக்கிட்டே நம்ம பையிலேருந்து காசை உருவிட்டாப்புலையே இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கும் துரோகத்தை பண்ணிட்டோமே இதற்கு ஆதரவாக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து நான் எவ்வளவு இந்த சோசியல் மீடியாவில் பேசியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு அவனுக்கு ஏற்படுத்தினது வேற யாரும் இல்லை நான் தான் அதில் ரொம்ப பெருமைப்பட்டு அந்த கூச்சப்படுறாங்களா பொது வழியில் நான் இந்த கட்சியை சார்ந்தவன் சொல்றதுக்கு அதுதான் நம்ம செஞ்சாகணும் இதே மாதிரி எனக்கு ஊரில் இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா எனக்கு நான் அதுலேருந்து எப்படி வெளில வந்தேன் அப்படிங்கிறதுக்காக எங்கள் ஊரில் ஒரு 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 ஐயர் அவர் அவர் கோயிலில் அர்ச்சனை பண்ணக்கூடியவர் அவருடைய அந்த கோயில் நிலம் வந்து எங்ககிட்ட குத்தகை இருந்துச்சு ஸோ நாங்கள் குத்தகை கொடுத்தாதான் அவர் வந்து பொங்கி சாப்பிட முடியும் இப்போ எங்கள் அப்பா அம்மா பைக்கு வெளில போனாங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஒரு சித்தி பொண்ணு கைக்குள்ளேருந்து கூப்பிட்டு போறாங்க ஆக்சிடென்ட் ஆச்சு ஃபோனு வருது ஊருக்குள்ளே உங்களுக்கே தெரியும் கிராமத்துக்குள்ள ஒன்று ரெண்டு பைக்கு தான் வச்சிருப்பாங்க இல்லையா யாரோ வச்சிருப்பாங்க இவர்கிட்ட பைக் உண்டு ஐயா आजकल तो तुम्हारा हर खाना बहुत ही स्वादिष्ट होता है और खासकर तीखी मटन करी तो बहुत ही बढ़िया सीक्रेट क्या है कोई सीक्रेट नहीं है जस्ट पुराने मसाले बदल दिए हाँ। इस्तेमाल कर रही हूँ प्राण काली मिर्च पाउडर थोड़े में ही बहुत तीखा अरे गरम है अभी <laughs> मैंने तो मसाले बदल दिए अब आप भी बदल लीजिए एक बार प्राण पाउडर मसाला इस्तेमाल करके देखिए அப்பா பார்க்க போனோம் கொஞ்சம் பைக் கொடுங்க போயிட்டு வந்துடுறேன் அவரே கொடுக்கலன்னு கூட சொல்லியிருக்கலாம் எனக்கு அந்த சூழலில் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்க தங்கச்சி பொண்ணு போயிருக்காங்க ஆக்சிடென்ட் ஆச்சு நம்ம எவ்வளோ பட்டத்தில் இருப்போம் அப்போ கொடுக்க வேண்டாம் கூட அவர் நினச்சிருந்துருக்கலாம் அப்போ வந்து எப்படி ஒரு தன்மையாக சொல்லணும்ல ஐயா தம்பி இல்லைனா வண்டி கொஞ்சம் ரிப்பேரா இருக்கு இந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல அவர் ரொம்ப கேவலமா ரொம்ப ஒரு தக்க வகையில ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு வண்டியா சும்மா வண்டி வந்துடல பாடா அண்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பத்து பேர் இருப்பாங்க அந்த கோவில் நின்றுட்டு இருப்பாங்க அந்த அர்ச்சனைக்காக அப்போ வச்சுக்கிட்டு என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தி இவர் பேசிட்டார் அப்போ தான் யோசித்தேன் என்னென்னா இவர் அரிசி வாங்க நம்ம வீட்டுக்கு வருவார் நெல் வாங்க வருவார் எங்கள் தான் நெல் கொடுப்பாங்க அதை கொண்டு போய் தானே பொங்கி சாப்பிடுவார் அப்படி இல்லைனாக்கா அவருடைய நிலமை கஷ்டமாயிடுமே இப்படியாப்பட்ட ஒரு நிலமையில் இருக்கும்பொழுது நான் போய் அவர்கிட்ட கேட்குறேன் அவர் இல்லைன்னு கூட சொல்லிருந்துடலாம் இவ்வளோ இழிவாக ஏன் நம்மளை ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கும்போது தான் அப்புறம் தான் எனக்கு நான் யோசித்தேன் ரைட்டு அப்ப நாம வந்து சோழன் பரம்பரை இல்லை நம்மளை ஏமாத்திட்டாங்க பூரா நம்மளை ஏமாத்திட்டாங்கடா நம்ம ராஜராஜ சோழன் பரம்பரை இல்லை நம்ம வாழ் நம்ம கிட்ட கிடையாது இப்ப நம்மள்கிட்ட மணிம கிட மணிம கடன் கிடையாது அப்ப இவரு ஒருவேளை சோழனே வந்து கேட்டிருந்தாலும் இந்த ஆன்சர் தான் பண்ணிருப்பாரு இவரு சரிங்களா ராஜராஜ சோழன் போய் கேட்டாலும் நம்ம சொல்லியிருப்பாரு அப்போ தான் நான் வெளில வர ஆரம்பிச்சேன் இந்த ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற மகனத்தை தூக்கி கீழே வச்சுட்டு அப்புறம் அந்த வாழெல்லாம் உருவி கீழே வச்சுட்டு குதிரையில இருந்து இறங்கி அப்புறம் இயல்பாக நடக்கணும் அப்போ தான் மனுஷன் நினைப்பாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அந்த புரிதலுக்கே வந்தேன் இப்போ இந்த நாடாளுமன்றத்தில் நம்மளுக்கே தெரியும் அதை வச்சுதான் நம்ம கருத்தரங்கமே இங்கே போட்டிருக்கோம் அம்பேத்கர் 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 சின்ன அப்படின்னு சொல்லலாம் அப்படி இல்லைங்களா இதே நீங்கள் ராகுல் காந்தி அவர்கள் கவனிச்சுங்கன்னா தெரியும் லாஸ்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எலெக்ஷன் கேம்பெயின்லேயே ஒரு கான்ஸ்டியூஷனுடைய முகப்புரை இருக்கும் அந்த முகப்புறையை கையில் தான் அவர் எப்பவுமே போறது அங்க போயிட்டு இந்த கான்ஸ்டியூஷனுக்கு ஆபத்து முகப்புறையுடைய பேஸ் வந்து காலி பண்ண பாக்குறாங்க இது காலி ஆயிடுச்சுனாக்கா நம்ம திரும்ப திருவோட தூக்கிட்டு நம்ம அவளுடைய வாசல்லாம் தான் அப்படிங்கிறது தான் உண்மை நிதர்சனம் தான் இதை காலி பண்றதுக்கு தான் இந்த கும்பல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்வதற்காக இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்க போனாலுமே அந்த முகப்புறையை கையில் எடுத்துட்டு போயிடுவோம்ல இந்த முகப்புறையை கொண்டு போய் கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் பேசி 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 அந்தாலும் கடுப்பாய ஒரு இடத்துல பஸ்ட் ஆயிட்டா அப்பல அமித்ஷா காமெடி பார்த்துருப்பீங்க நம்ம தம்பிராமனோ வடிவேலனோ அந்த காமெடியை பண்ணியிருப்பாங்க அவர் அவரு மருதமல்லி வைப்பாரு மோந்து பார்த்தாலே காசு கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக மூக்கை போய் மருதமல்லி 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 மூக்கை கிட்ட வேண்டும் என்ன யாற்றா பேசுறேன்னு காசு அந்த மாதிரி ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டாப்புல பிரயம்பல் எடுத்துட்டுப் போயி பிரயம்பல் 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 கான்ஸ்ட்ரக்ஷன் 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 அப்போனகா அவர் ஒரு கட்டதுங்க என்ன கான்ஸ்ட்ரக்ஷன் சொல்றேன் எல்லாம் ப்ராப்ளம் சும்மா அம்பேத்கர் அம்பேத்கர் மே மாட்டிடா போடு வளையப் போறா போடு போடு ஆர்பட தவறு சிக்கலாம் வர அவன் இப்ப நம்ம விரிச்ச வளையலாம் மருதம் அவர் இப்ப கையில வாங்கி வெச்சிட்டாரு அதற்கான விலையைத்தான் நாம கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா வாங்குன இல்ல கொடு அந்த விலைய தான் இப்ப நம்ம அவர்கிட்ட கேட்டிட்டு இருக்கோம் இப்போ இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியெல்லாம் இங்கே நம்ம கைக்கு வரல நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது அதனால அதை பேச வேண்டிய கட்டாயம் ரிசர்வேஷன் நம்ம கைக்கு வரும் பொழுது முதல்ல இந்த கான்ஸ்டியூஷன் வந்து அப்ளை ஆகுது அப்ளை ஆனதுக்கப்புறம் அரசமைப்பு சட்டம் இதுதான் இதில் உள்ள இடஒதுக்கீடு இது எல்லாருக்கும் விழப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் செண்பகம் துரைராஜ் அப்படின்னு ஒரு அவால் இந்த இடஒதுக்கீடு வந்த உடனே அவால் போயிட்டு அப்போ இடபிள்யூஸ்க்காக ஒரு மனுவை போடுறாங்க நீதிமன்றத்துக்கு போகுது என்னன்னாக்கா இந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்க அப்ப எங்க மாதிரி உள்ளவாளுக்கு நாங்கள் எப்படி டாக்டருக்கு போய் சேர்றது எங்களால் டாக்டருக்கு படிக்க முடியல இந்த ரிசர்வேஷன் நீங்கள் காலி பண்ணணும் இப்போ படிக்கிற எங்களை மாதிரியான அவளுக்கு வந்து என்ன இங்கே மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு செண்பகம் துரராஜ் கேஸ் தான் மிக பிரபலமான ஒரு வழக்கு இது இவங்க போட்டதுக்கு அப்புறம் தான் நீதிமன்றம் வந்து சொல்லவே தேவையில்லை நீதிமன்றம் எப்போ எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கும் ஒருவேளை பின்னாடி வழியாக சென்பகம் துரராஜை கூப்பிட்டு அவங்களே கூட புகார் எழுதி கொடுத்துருப்பாங்க இதை கொண்டு ஆமான் ரெடியா உட்காந்துருக்குன்னு கூட சொல்லியிருப்பாங்க ஸோ இவங்க ரெடியாக எப்போ எப்பன்னு காத்துட்டு போது போதே சென்பகுந்தராஜ் போனோடய அவங்க என்ன பண்ணிட்டாங்க இந்த கான்ஸ்டியூஷனை அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு போட்டாங்க இதுக்கப்புறம் தான் தந்தை பெரியார் அவர்கள் இதை கையில் எடுக்கிறார் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி இதை பரப்புரை செஞ்சு இந்த ரிசர்வேஷன் இல்லாமல் போச்சுனாக்க நாம என்னவாக ஆவோம் என்பதை பரப்புரை செய்கிறாரு தமிழ்நாடு முழுக்க தந்தை பெரியார் அவர்கள் இப்போ இவருடைய பரப்புரை செஞ்ச செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது திரும்ப லைனுக்கு வருது லைம் லைட்டுக்கு வருது அப்ப திரும்ப தீர்ப்பு வாங்கும் பொழுது ரிசர்வேஷன் உண்டு அப்படின்ற இந்த தீர்ப்பு வருது அப்ப வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கனாக்கா முத முதல்ல பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பதினாறு பர்சன்ட் பிசிக்கு இருபத்தஞ்சு அப்படின்னு தான் முதல்ல இது வந்து இங்க தமிழ்நாட்டுக்குள்ள அப்ளை ஆகுது அதுக்கப்புறம் அண்ணா பிரியல்ல பட்டியல் சமூகத்துக்கு பதினாறுக்கு பிசிக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்னா உயர்த்துறாரு அதுக்கப்புறம் கலைஞர் வர்றாரு பட்டியல் சம்பவத்துக்கு பதினெட்டு பிளஸ் ஒன்று ஷெடியூல் காஸ்ட் ஷெடியூல் ட்ரைபுக்கு ஒன்று பதினெட்டு பிளஸ் ஒன்று பத்தொம்பது பிசிஏ சார்ந்தவர்களுக்கு வந்து முப்பத்தி ஒன்று அப்படின்ட்டுருக்கு அதுக்கப்புறம் நம்மளால யார் எம்ஜிஆர் வர்றாரு அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வர்றாரு அவர் ரெண்டும் ஒன்று தான் எனக்கா நீங்கள் எடப்பாடி அவர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னாக்கா திராவிடம்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது அது ஆய்வாளர்கள் தான் சொல்லணும்னு ஒரு நாலு ஊத்தா பத்து ஊதிய கையில் கொடுத்துருவாரு திராவிடம்னு கட்சியில் பேர் இருக்கு திராவிடம்னா என்னன்னா அதுக்கு ஆய்வாளர்கள் தான் வரணும் அதே மாதிரி தான் ஐயா எம்ஜிஆர் அவர்களும் அவர் வந்த உடனே அந்த பொருளாதார ரீதியில இட ஒதுக்கீடு அப்படிங்கிறது ஈடுபிள்யூஎஸ் அப்போவே ஒரு அப்ளை பண்ண முயற்சி பண்ணாப்புல இந்த பொருளாதார ரீதியில் இட இட ஒதுக்கீடு அப்படின்னு அவர் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் பரப்புரை செய்கிறாங்க இதனால் என்ன பாதிப்புன்னு தெரியாமல் எடப்பாடியவர்கள் அதுதான் அப்போ எடப்பாடி அவர்கள் பேசிட்டாப்புலன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செய்யப்படுது அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷனில் அவர் எம்ஜிஆர் அவர்கள் தோற்கடிக்க தோற்கடிக்கப்படுகிறார் இது வரலாறு அதுக்கப்புறம் திரும்ப கலைஞர் வந்து இதை அறுபத்தி ஒன்பது ஒட்டுமொத்தமா அப்படின்னு கொண்டு வராரு ஏன்னா ஐம்பதுக்கு மேல போகக்கூடாது அப்படின்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுதுன்னு சொல்லிட்டு அப்ப கலப்புறாங்க அப்புறம் அது அறுபத்தி ஒன்பதா மாத்துறாங்க இந்த அறுபத்தி ஒன்பதா கலைஞர் தான் ஜெயலலிதா அவர்கள் திரும்ப ஆட்சிக்கு வந்து அதை சட்ட பாதுகாப்பு கொடுக்குறாங்க இந்த மாதிரி ஐம்பதுக்கு மேல போகக்கூடாது அப்படின்னு இஷ்யூ ஆகும்பொழுது ஜெயலலிதா வந்துடுறாங்க வந்து கலைஞர் கொண்டு வந்து அறுபத்தி ஒன்பது நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்குது இல்லை

அப்ப கூடவே என்னன்னாக்கா கமா போட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்களும் தானே இவங்களுடைய உழைப்பு தானே இங்க தமிழ்நாடு முன்னேறி இருக்கு நம்பர் ஒண்ணு இருக்குனாக்கா அப்ப அண்ணா கலைஞர் காமராஜர் அதோட சேர்த்து கமா போட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் ஏன் இந்த திராவிட கருத்துக்களை தாண்டி அவங்களால பேச முடியலன்னா அதுதான் பெரியார் மண் அதுதான் திராவிட மண்ணுன்னு நம்ம சொல்றோம் இங்க யார் ஆட்சிக்கு வந்தாலுமே சரி இந்த திராவிட கருத்துக்களை சமூக நீதி பார்வைக்கு எதிராக அவங்களுடைய மனநிலை இருந்தாலும் கூட ஏன்னா இதே ஜெயலலிதா அம்மா தான் ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு வச்சு அப்புறம் அந்த மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்துச்சு அப்புறம் இதுக்கெல்லாம் கூட செங்கல் எடுத்து கொடுத்து அனுப்புனாங்க இந்த கரைசேவை பண்றதுக்கு மசூதி அடிப்பதற்கான கரசேவை பண்ணுறதுக்கு ஜெயலலிதா அம்மா அவர்கள் இங்கேயாவது செங்கல் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க இப்படியாப்பட்ட ஒரு இந்துத்துவ மனநிலையில தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் ஏன்னா இதே எம்ஜிஆர் அவர்கள் தான் இந்து முன்னணி கொடியை ஏற்றி இந்து முன்னணியை தமிழ்நாட்டுக்குள்ள வர வச்சவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் யாரும் பேச மாட்டாங்க எங்க அண்ணன் பேச மாட்டார் எங்க அண்ணன் வந்து வேற ஒண்ணு பேசிட்டு இருப்பாரு தம்பி பிடல் காஸ்டோ சொல்கிறான் அப்படி பாரு தம்பியா உனக்கு இறங்கிருப்பாரு பொடுவாடா தம்பி பிடல் காஸ்ட் எனக்கு என்ன ஒரு அச்சமாவே இருந்துச்சு இந்த பக்கம் அம்பேத்கர் விஷுவரை போயிட்டு இருக்கா அம்பேத்கர் நம்ம எல்லாருமே இங்க வந்து உருவ பொம்மை எரிப்பு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அமித்ஷாவை பதவி விலகு அமித்ஷாவை மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாரும் ஒரு பரப்புரை பண்ணிட்டு இருக்கோம் எங்க என்ன அவசரப்பட்டு எங்கேயாவது மேடையை போட்டு தம்பி அம்பேத்கர் சொல்கிறான் அப்படின்னு எங்க எனக்கு பதட்டமாவே இருந்துச்சு எனக்கா அதுதான் உனக்கான முடிவுரை எழுத வேண்டிய இடம் அதுதான் அது பேசணும்னாக்கா அடுத்தது ஆனால் பட்ட அமித்ஷாவே இங்க மூச்சு உள்ள தலையிட்டு இருக்காரு நீ எல்லாம் எம்மாத்திரம் எனக்கு ஒரே படபடப்பாவே இருக்கும் நல்லவேளை இதுக்கு நீ ஆதரவு தெரிவிக்க வேண்டாம் எதுவும் தெரிவிக்க வேண்டாம் நீ பேசாம போயிடு நீ தம்பி காஸ்டோ பரவாயில்லை துப்பாக்கி சுட்டாரு அல்லது ஆமக்கர் எங்க ஓடி ஒதுங்கிரு அப்புறம் பாரதியார் பூணூல் மாட்டி விட்டாரு அவரு வந்து பயங்கரமான ஆளு இப்ப மாட்டி விட்டார்ல பாரதியார் பூனல் மாட்டி விட்டாரு அதனால வந்து ஒரு பயங்கரமான ஆளு ஓடி விளையாடு பாப்பா என்று சொன்ன பாரதியாரை பாப்பான் என்று சொல்ல வைத்து விட்டானே அப்படின்னு சொல்றாரு போக்குல சரி பூனல் மாட்டி விட்டாரு ஐயா இளையராஜா அவர்கள் யாருப்பா உள்ள முஸ்லீம் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க முஸ்லீம் தான் இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்தியாவில் நடக்கும் எல்லா பிரச்சனையும் காரணம் இஸ்லாமியர்கள்னு ஒருத்தவன் சொல்றான் சங்கின்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவான் என்னைக்காவது எங்க ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்லேருந்து இருந்து வெளியேறிய ஒரு முழு நிற நிர்வாகி யஷ்வந்த் ஷிண்டே அப்படிங்கிறவர் அவர் வாக்குமூலம் கொடுக்குறாரு என்னை போன்ற பல நபர்களை இந்தியா முழுக்க ஆர்எஸ்எஸ் வந்து சூஸ் பண்ணி ஒரு ஒரு பயிற்சிக்கு எங்களை அழைச்சிட்டு போனாங்க அந்த பயிற்சி என்ன பயிற்சினாக்க வேற ஒன்றும் இல்லை வெடிகுண்டுகளை எப்படி தயாரிப்பது அந்த வெடிகுண்டுகளை எப்படி பாதுகாப்பான முறையில் வெடிக்க வைப்பது இதுக்கப்புறம் தான் மூணாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது வெடிச்சதுக்கு அப்புறம் இந்த பழிய எப்படி முஸ்லீம் மீது தூக்கி போடுவது இதெல்லாம் அந்த பயிற்சியில் சொல்லி கொடுத்தாங்க யாரு அந்த பயிற்சி நடத்தினது ஆர் சரி அங்க வந்த நபரு முன்னாள் ராணுவ வீரர் அவர் பதிவு பண்றாரு அதுல இதுல யாரா இருப்ப எந்தெந்த தலைவர்லாம் பங்கெடுத்தாங்க விஹெச்பி அப்புறம் அந்த இந்த வானுரத்தை வச்சுக்கிட்டு சில அமைப்புகள்லாம் வச்சிருப்பாங்க இந்த அமைப்பை சார்ந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அனைத்து அமைப்புகளினுடைய இந்திய தேசிய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் வந்து பங்கெடுத்தாங்க ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறாரு இந்தியா முழுக்க இந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை கொண்டு வந்து எலெக்ஷன் அப்ப பிஜேபிக்கு ஆதரவாக இப்படி வெடிகுண்டுகளை அங்கங்க வெடிக்க செய்து அதை முஸ்லீம் மீது பழிய போட்டு ஹிந்துக்கள் ஓட்ட கேதர் பண்றது இதுதாங்க நடந்த பயிற்சின்னு யாரோ கருப்பு சட்டையோ சேப்பு சட்டையோ நீல சட்டையோ போட்டு வந்து யாரும் இந்த சொல்லல அல்லது எந்த பாயும் இதை சொல்லல யஷ்வந்த் ஷிண்டே என்கிற ஆர்எஸ்எஸ்னுடைய எஸ் முழு நேர ஊழியர் அவர் வந்து வெளியில பேச அப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த வடிகுண்டு கலாச்சாரத்திற்கும் காரணம் யாரு இஸ்லாமியர்களா வாக்குமூலம் கொடுக்கறேன் நீ பேசணும் இஸ்லாமியர்கள் அப்படின்னு பேசினாக்கா வாயில ஆமா ஆர் எஸ் எஸ் பண்ணி ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் இந்தியாவில் நடக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இந்த சாதிய கட்டமைப்புக்கு ஏற்ற முழு காரணம் இங்க உள்ள பார்ப்பனியங்க இங்க உள்ள சனாதனங்க வர்ணாசிரமங்க அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காருங்க சொல்லம் பார்ப்போம் ஓட்டு கேட்கும்போது போது பஞ்சு நலகம் மட்டும் பேசுற எல்லாரும் காசு கொடுப்பாங்க ஓட்டுக்கு நான் மட்டும் கார் கொடுப்பேன் எல்லாரும் என்ன காரணம் கேட்பாங்க நான் சொல்லுவேன் அம்பேத்கர் ரூ ஐம்பது பரிசு பெற்ற ஜோக்கு இந்த சிறுவர் மலர்ல உள்ள இந்த காப்பி பண்ணிட்டு வந்து காரு கொடுப்பேன் கேட்டா அம்பேத்கர் அப்படின்னு சொல்லுவார் அவரு பெரியாரும் அம்பேத்கரும் இங்க உள்ள சாதியை எழுத்து ஒழித்தல் அப்படிங்கிற புத்தகத்தை தமிழ்ல மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள் அது மட்டும் இல்லாம இந்து மதத்தின் புதிர்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நிறைய இடங்கள்ல பேசும் பொழுது இந்து மதத்தின் புதிர்கள் புத்தகத்தை மேற்கோள் காமிக்கிறாப்ல இந்து மதத்தின் புதிர்கள் புத்தகத்தை எல்லாரும் படிங்க முக்கியமான விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படினால அம்பேத்கர் அவர்கள் ஆனால் அம்பேத்கர் அவர்கள் பற்றி அவர்கள் எழுதின புத்தகத்தை பற்றி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பல இடங்கள்ல இதை பத்தி பேசுறாரு இப்ப பேசும்போது இல்ல இந்த பெரியாரி அமைப்புகள் ஓவர் ரேட்டடாக பெரியார பேசி பேசி அம்பேத்கரை வந்து அதில் இங்கே இங்கே உள்ள பெரியார் அமைப்புகள் அம்பேத்கரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை பெரியார் ஓவர் ரேட்டாக பேசி பேசி அம்பேத்கரை காலி பண்ணுறாங்க அம்மா அம்மா எதுக்கு எடுத்தாலும் பெரியார் பெரிய இப்போ அம்பேத்கர் மாதிரி அவங்க சொல்கிற சிலர் வைக்கிற குற்றச்சோன்னா நான் பெரியார் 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 நான் உடைய சிட்ஸ் அ ஃபேஷன் அப்படின்ற மாதிரி அவங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கிறாங்க சரி அப்படி எதுவும் மறைக்கு அம்பேத்கருடைய புகழை இங்க மறைச்சிருச்சா அல்லது அம்பேத்கரை பற்றி தவறான கருத்துக்களை எதுவும் பதிவு பண்ணிருக்கா பெரியார் பேசும்போது ரொம்ப தெளிவா சொல்றார் நீங்க எல்லாரும் என்ன தலைவர்னு சொல்றீங்க எனக்கு ஒரு தலைவர்னாக்கா அது அம்பேத்கர் தான் அப்படின்னு பெரியார் பதிவு பண்றாரு அதுக்கப்புறம் அண்ணா நிறைய இடங்கள்ல ஆனால அம்பேத்கர் அவர்களை பத்தி பேசுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல இங்க இருக்கிற நம்ம வியாசர்பாடில ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கும் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் அம்பேத்கர் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு இல்லைங்களா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கலைஞர் ஆட்சியில தான் அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் அங்கே திறக்கிறாங்க அம்பேத்கருடைய பேர்ல ஏன் அம்பேத்கருடைய பேர்ல திறக்கிறாங்க அப்படின்னாக்கா மகாராஷ்டிராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் மகாராஷ்டிராவில் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் மோசஸ் கூட அதை பத்தி பேசியிருந்தார் அங்கே நடக்கிற ஒரு பாலத்துக்கு கூட அவருடைய பேரை வைக்க முடியாது சூழ்நிலை மகாராஷ்டிராவில் இந்த காலகட்டத்துல என்ன பண்றாங்கன்னாக்கா அம்பேத்கரை தமிழ்நாட்டுக்குள்ள நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருடம் முழுக்க அம்பேத்கரை பற்றிய விழாக்கள் நடத்தணும் அவரை பற்றி பேசணும்னு திமுக பிரிவில் அதை கொண்டு வர்றாங்க அம்பேத்கரை பற்றினா நூற்றாண்டு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாம இங்கே உள்ள பல்கலைக்கழகங்கள் சட்டக்கல்லூரி இப்படி நிறைய அம்பேத்கருடைய பெயரில் அவர் கொண்டு வராங்க அதோட ஒரு பிரிட்ஜ் ஒன்று ஹேமில்டன் பிரிட்ஜ்னு நினைக்கிறாரு அந்த பிரிட்ஜுக்கு வந்து அம்பேத்கருடைய பெயரை சூட்டுறாங்க இப்படி நிறைய விஷயங்கள் அம்பேத்கர் ஏன்னா மகாராஷ்டிராவில் அந்த அளவுக்கு அவர் பிறந்த ஊர் அங்கேயே அவருடைய பெயரை வைக்க முடியாத சூழல்ல தமிழ்நாட்டுக்குள்ள அவ்வளவு பெரிய வேலையை சொன்னோம் இல்லைங்களா விபிசிங் காலத்துல திரும்ப அந்த ரிசர்வேஷன் கொண்டு வராங்க இங்க அப்ப ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க கூட்டணி அமைச்சு வெறும் பதினோரு மாதங்கள் தான் இங்க ஆட்சி புரிகிறார் அந்த பதினோரு மாதங்கள்ல மண்டல் கமிஷனை திரும்ப தூசி திட்டி எடுத்து இங்க ஓபிசி மக்களும் ஒடுக்கப்பட்டவர்கள் தான் அவர்களுக்கும் ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடக்குது என்ன நடக்குது என்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் ரிசர்வேஷன் அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு கும்பல் போராடிக்கிட்டு இருக்கு எந்த கும்பல்னா எங்களுக்கு இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வேணும் நாங்களும் ஒடுக்கப்பட்டிருக்கோம் என்று ஒரு போராட்டம் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் கூட செய்யாத ஒரு கருத்தரங்கம் கூட அட்லீஸ்ட் நடத்தாத ஒரு கும்பல் ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொன்னோன்னே அவங்களுக்கு கொடுக்க கூடாது என்று போராடியது இந்த அப்போ உள்ள ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல் அப்போ உள்ள பிஜேபி எல்லாம் அவங்களுக்கு கொடுக்க கூடாது என்று போராடுது அதில் ராஜு கோஸ்வாமின்னு ஒருத்தர் ஒரு பார்ட்னர் சமூகத்தை சேர்ந்தவர் அவர் உச்சபட்சமாக போய் தீ குளிக்கிறாப்புல இவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தீ குளிக்கிறாப்புல அப்போ எந்த அளவுக்கு மூர்க்கமாக இருந்திருக்கு அப்போ கட்சி ஆட்சியே கவிழும் என்கிற அபாயம் வருது ஆட்சியே போனாலும் பரவாயில்ல ஓபிசி மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அவர்களுக்கு தேவையான ரிசர்வேஷன் போய் சேர வேண்டும் இந்த ஆட்சி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி கையெழுத்து போட்டு ஓபிசி ரிசர்வேஷன் ஒன்றிய அளவில் விபிசிங் சிங் தான் கொண்டு வராரு கொண்டு வந்ததுனாலே அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்படுது ஏன்னா உள்ளே இருந்து எல்லாரும் ஆதரவு கொடுத்த ஜனசங்கம் எல்லாருமே வாபஸ் வாங்குறாங்க இதனால அந்த ஆட்சி கவிடுது இப்ப இந்த போயிட்டு பொழுது உள்ள நாடாளுமன்றத்துல டிபேட் போயிட்டு இருக்கும் போது அத்வானி இருக்காரு இல்லைங்களா கிளவரான ஒரு ஐடியா சொல்லிட்டு அவர் அவரு ரத யாத்திரைய இந்த வடிவேலக்காமல் எல்லாத்தையுமே நம்ம வடிவேல தான் போய் வடிவேலாட்ட தான் போய் நிக்க வேண்டியதா இருக்கு உனக்கு ஒரு பிரச்சனை வந்தாக்கா அந்த பொட்டியை தொடர்பா கை கொடுக்குன்னு சொல்லுவார்ல அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா எட்ரா ரதத்தை அப்படின் எனக்கா ரத யாத்திரை என்பது வெறுமனையே ஒரு பக்தி சார்ந்த நிகழ்வு அல்ல அது ஒரு கலவரம் சார்ந்த வன்முறை சார்ந்த ஒரு நிகழ்வு இந்த ரதம் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வருது அங்கெல்லாம் ரத்தம் ஓடும் இப்ப இந்த ரதத்தை தூக்கிட்டு கிளம்புறாப்ல அத்வானி அவர்கள் அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாரு நம்ம பீகாரில் உள்ள யாதவ் அவர்கள் யாதவங்க வந்துட்டு போனோடனே அவர் வாக்குறுதி கொடுக்குறாப்புல நான் ஒருபோதும் அந்த ரதத்தை எங்கள் மாநிலத்தூக்கு நான் விட மாட்டேன் என்று சொல்லிட்டு போறாரு ரத யாத்திரை தூக்கிவிட்டு ஆள் ஆம்புலன்ஸை விட ஸ்பீடா எல்லா மாநிலத்தையும் கடந்து போயிட்டு இருக்காப்புல பீகார்கிட்ட போனோடனே எல்லையில நம்ம ஆளு யாதவ் நிற்கிறேன் கையை கட்டிக்கிட்டு வாங்க ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் அப்படின்னு சொல்கிறாரு அதை தாண்டி நிறைய உள்ள பகுதி பிடிச்சி அத்வானியாவது தூக்கி உள்ள போடுறாங்கன்னு சொல்லிட்டு அன்றைய அத்வானியோட ரத யாத்திரையில் அத்வானியை கைது பண்ணி உள்ள தள்ளுறாரு பீகாரில் அன்று அன்று வந்து தல்லு பிரசாத் யாதவ் அவர்கள் எனக்கா ஒரு ரிசர்வேஷன் நமக்கு எவ்வளோ எப்படி கிடச்சிதுங்கிற நம்ம தெரியணும்ல அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய தமிழ் அதாவது இந்தியா முழுக்க உள்ள இந்த பார்ப்பனிய கும்பல் எந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து நமக்கு நம்மளுடைய மறுக்கப்பட்ட உரிமை நமக்கு திரும்ப மறுபங்கிட கையில் வரும் பொழுது அதுவே நமக்கு கைகுள்ள வரக்கூடாதுன்னு அவன் தன்னை தீக்குளிக்கிற அளவுக்கு அவன் தன் அவனுக்கு வேணுங்கும் போது அவன் தீக்குளிக்கிறான் அவ்வளோ லாஜிக் இருக்கு எனக்கு கொடுக்க கூடாது என்று ஒருத்தன் தீக்குளிக்கிறான்னாக்கா அவன் எவ்வளோ பெரிய வன்மவாதியா இருப்பான் அப்ப லல்லு பிரசாத் யாதவ் சரி இதுக்குள்ள பீகாருக்குள்ள உடல அவர் கைது பண்ணி உள்ள போட்டாரு அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சி புரிஞ்சவங்கலாம் அப்ப நீங்க வந்து பயந்து போய் தானே இருந்தீங்க அரண்டு போய் தானே இருந்தீங்க அப்படின்னு எங்க அண்ணன் இதை கவுண்டர் கொடுக்க கூடும் அடுத்த ப்ரெஸ் மீட்ல அதனால அவர் கவுண்டர் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொண்டு நான் இப்பயே பதில் சொல்றேன் அவர் தமிழ்நாட்டுக்குள்ள வரல அத்வானி அதுக்கு முன்னாடியே அவர் காகிதம் ஒண்ணி உள்ள போட்டாங்க ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இறுதியாக சொன்னதை சொல்லி நான் இங்கே முடிச்சுக்க விரும்புகிறேன் இன்னைக்கு நாம சொல்லலை திமுக திகாவை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சில ஸ்டேட்மெண்ட்டுகள் நம்ம காதில் வந்து வந்திருக்கோம் அது ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே நான் அம்பேத்கர் அவர்களே பதிவு பண்ணியிருக்காரு வடக்கு ஆதிக்கம் வடக்கு ஆதிக்கத்தை தெற்கு ஏற்றுக்கொள்ளாது வடக்கு பிற்போக்கு தெற்கு முற்போக்கு இதை சொன்னது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வடக்கே பெரிய மாநிலங்களை உருவாக்கி அதன் மூலமாக ஆதிக்கம் செலுத்தலாம் என்ற எண்ணத்தோடு நீங்கள் தெற்கே இந்த செயலை செய்ய முற்பட்டால் உள்நாட்டு போர் வெடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதிவு பண்றாரு பெரியார் அவர்கள் நேராக பார்த்ததில்லை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நம்ம நேராக பார்த்ததில்லை ஆனா இரண்டும் சேர்ந்த கலவையாக எழுச்சி தமிழர் தலைவர் தோல் திருமாவளவன் அவர்களையும் நாங்கள் பார்க்கிறோம் ஏன்னா இது வெறுமனே இப்படி சொன்னால் தட்டுவாங்க கட்சிக்காரங்க வந்திருப்பாங்க அதனால் சொன்ன உடனே கைத்தட்டணும் அப்படிங்கிற அந்த சோக்கால் தான் ஒரு ஒரு ஃபார்மெட்டு இருக்கு நான் அதுக்காக சொல்லலை நான் உண்மையிலேயே இந்த வார்த்தையை நாங்கள் அடிக்கடிங்க உள்ள பேசிக்கிறது தான் அவங்க பார்த்ததில்ல அப்படி ஒரு தலைவர் நம்ம வாழ்ற இந்த சமகாலத்தில் வாழ்கிறாருனாக்கா அவரை பாதுகாக்க வேண்டியது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதுனால தான் நான் அதை பேசிக்கிட்டு இருக்கேன் இப்போ கைத்தட்ட எல்லாரும் அமைப்பாய்த்தரொள்ள புத்தகத்தை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறீங்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி